வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உடம்புல நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பெரும்பாலும் யார் சந்திக்கிறாங்க, யாருக்கு வரும் அப்படின்னு பார்க்கலாம். அது போல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதுன்னு சொன்ன உடனே உங்களுக்கு தெரியும் இது புதன் தான் அப்படின்னு. அதுபோல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு திடீர்னு வந்து நல்லா இருக்குது, திடீர்னு வந்து தோல்ல அரிப்பு வருது, இல்ல அப்பாவுக்கு தோல் அரிப்பு இருந்தது, அம்மாவுக்கு இருந்தது, இது நம்மளுக்கு வந்திருக்கு, அப்படி இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம ஜாதகத்தைப்படி எப்படி கண்டுபிடிக்கலாம், எப்ப அந்த பிரச்சனை வரும், எந்த அந்த பிரச்சனை வந்து பெருசாகும் அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து இந்த நரம்பு தோலுக்கான காரக கிரகம் புதன். ஓகேங்களா? நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு காரக கிரகம் புதன். இது கூட ராகு கேதுகள் சேரும் போது அந்த பிரச்சனை வருது. அப்ப புதன் ராகு சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை, இதெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அது வந்து ஒரு நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பா சொல்லுங்க. புதன் ராகு சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை நெருங்கிய டிகிரில இருக்குதான்னு பாருங்க. நெருங்கிய டிகிரில இருந்தா ஒரே ராகு புதன் ராகு சேர்க்கைன்னு எழுதியிருப்பாங்க ராசி கட்டத்துல. ஆனா ராகு வந்து புதனை கடந்து மேல போயிருக்கும். ஆஹ் ராகு வந்து நாலு டிகிரில இருக்கும், புதன் வந்து இருபது டிகிரில இருக்கும். இது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுன்னு இப்படி போயிடும், நாலு மூணு ரெண்டுன்னு ராகு அப்படி போயிடும். அதனால இது வந்து பெருசா இருக்காது, ஆனாலும் கொஞ்சம் தாக்கம் இருக்கும். நெருங்கிய டிகிரியில இருக்குதான்னு பாருங்க. எந்த கிரக சேர்க்கைக்கு நீங்க பலன் சொன்னாலும் அந்த கிரக சேர்க்கை வந்து நெருங்கிய டிகிரியில இருக்குதான்னு பார்த்து பலன் சொல்லணும். ஓரளவுக்கு ஒரே பாதத்துல ஒரே நட்சத்திரத்துல இருக்குதான்னு பாத்தீங்கன்னா, ஒரு நட்சத்திரம் ஒரு பாதத்துல இருக்குதான்னு பார்த்து பலன் சொன்னீங்கன்னா கொஞ்சம் சரியா இருக்கும். ஓகேங்களா? அதுபோல புதன் ராகு சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை. அப்புறம் அப்புறம் வந்து யாருக்கு வருது அப்படின்னா, புதன் திசையில ராகு புத்தி, ராகு திசையில புதன் புத்தி, அதுபோல புதன் திசையில கேது புத்தி, கேது திசையில புதன் புத்தி, இது நடக்கிறவங்களுக்கும் நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். ஓகேங்களா? இது நரம்பு தோல், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் வந்து அரிப்பு ஏற்படுறது. அது போல வந்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது நம்ம யாருக்காவது ஜாமீன் போட்டிருப்போம், அது வந்து பிரச்சனையா நிக்கிறது, செக்கு பிரச்சனை, அது போல நம்மளுடைய ஐடி கார்டால பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்துலதான் அந்த புதன் ராகு இதெல்லாம் இவங்க கவனமா இருக்கணும். அதோட இவங்க அது போல ஒருத்தவங்ககிட்ட கம்யூனிகேஷன்ல இருக்கிறாங்க, ஒருத்தவங்ககிட்ட போன்ல பேசுறாங்க அப்படின்னாலும் இந்த புதன் ராகு புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களும், குறிப்பா அந்த டிஎன்ஏ ஜோதிடத்துல ஆஹ் கா உத்தரம் ரோஹிணி உத்தரம் பூராடம், இது வந்து புதனோட கர்மாவை வெளிப்படுத்துற நட்சத்திரம். அப்ப ரோஹிணி உத்தரம் பூராடம் இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கிறவங்களுக்கும், ரோஹிணி உத்தரம் பூராடம் இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கிறவங்களும், பிளஸ் புதன் ராகு புதன் கேது சேர்க்கை இருக்கிறவங்களும், பிளஸ் புதன் திசையில ராகு புத்தி, ராகு திசையில புதன் புத்தி நடக்கிறவங்களும், கோச்சாரத்துல புதன் மேல ராகு பயணமாவது கேது பயணமாவதுன்னா இந்த காலகட்டங்கள் எல்லாமே யாரு கவனமா இருக்கணும் அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கம்யூனிகேஷன்ல பிரச்சனை, நாம பேசுறத அடுத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறது, நம்மளுக்கு தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, நாம போட்ட ஜாமீன் போட்டது மூலியமா பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து இந்த அது போல நம்மளுடைய டாக்குமெண்ட், ஏதாவது டாக்குமெண்ட் வாங்கியிருப்போம், இல்ல யாருக்காவது சைன் போட்டு கொடுத்துருப்போம், அதனால பிரச்சனை வர்றது, இது எல்லாமே சந்திக்கிறவங்க யாருன்னா இந்த இதுதான். இது எப்ப சந்திப்பாங்க அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி காலகட்டங்களை கட்டி சந்திப்பாங்க. ஓகேங்களா? நீங்க அது திரிகோணத்துல இருந்தாலும் வேலை செய்யுங்க. திரிகோணத்துல அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்ப இந்த ராசி கட்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நிமிஷம். இப்ப இந்த ராசி கட்டத்துல நீங்க வந்து புதன் வந்து ஒரு வேளை புதன் வந்து இங்க இருக்குன்னு வச்சுங்க, இங்க கோச்சார ராகு வெளியில போயிட்டு இருக்குல்ல, இந்த புதன் மேல இப்ப யாருக்கெல்லாம் இங்க இந்த இடத்துல புதன் இருக்கிறது, இந்த இடத்துல புதன் இருக்கிறது, இந்த இடத்துல புதன் இருக்கிறது, இந்த இடத்துல புதன் இருக்கிறது, இந்த இடத்துல எல்லாம் வந்து புதன் இருந்தது அப்படின்னா அது குறிப்பிட்ட ராகு எந்த நட்சத்திரத்துல போகுதோ, ராகு வந்து இங்க ஒரு வேளை இங்க ஆஹ் என்ன நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துல போகுது அப்படின்னா அதே சதயம், அதாவது இங்க வந்து சுவாதியில, இங்க சதயத்துல, இங்க வந்து திருவாதிரையில, இந்த இடத்துல திருவாதிரையில, இங்க சுவாதியில, இங்க சதயத்துல, அது போல இந்த ராகு எந்த நட்சத்திரத்துல பயணிக்குதோ கோச்சாரத்துல அதே நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல புதன் இருந்தது அப்படின்னா அந்த புதனோட காரகத்துவமான ஆஹ் நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிளஸ் டாக்குமெண்ட்ல பிரச்சனை, நாம பேசுறத அடுத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறது அதுல பிரச்சனை, அவர் சின்ன வயசா இருந்தா காதல்ல பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை இந்த காலகட்டங்கள்ல கொடுக்கும். அது போல வேற யாருக்கு யாருக்கு கொடுக்கணும், அவங்க ஜாதகத்துல புதன் திசை ராகு புத்தி நடக்கிறவங்க, ராகு திசையில புதன் புத்தி நடக்கிறவங்க, கேது திசையில புதன் புத்தி நடக்கிறவங்க, புதன் திசையில கேது புத்தி நடக்கிறவங்க. அடுத்ததா புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க, புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க, புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அது இருக்கும். அது எப்ப வெளிப்படுது அப்படின்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கட்டத்துல. இது வந்து இப்ப தற்காலிகமா வந்துட்டு போகும். இப்ப இந்த புதன் மேல ராகு வரும்போது இந்த ராகு கடக்கிற வரைக்கும் புதன் மேல இருக்கும்போது அந்த காலகட்டத்துல இவ்வளவு நாள் இல்லை எனக்கு திடீர்னு ஒரு அரிப்பு வருது, இவ்வளவு நாள் இல்லை இப்பதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு ஏதாவது புதனோட காரகத்துவம் சார்ந்த, அதாவது டாக்குமெண்ட், கம்யூனிகேஷன், ஆஹ் அது போல பேப்பர் ஐட்டம் சம்பந்தப்பட்டது, நம்ம போடுற அந்த கையெழுத்து சம்பந்தப்பட்டது, அது போல ஒரு நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்பதான் அனுபவிக்கிறாங்கன்னா இப்ப அந்த கோச்சார ராகு புதன் வந்து போயிட்டு இருக்கும். அது வந்து அவங்களுக்கு தசாபுத்தியா இல்லை அப்படின்னா அது நீண்ட காலத்துக்கு நீண்ட காலத்துக்கு இருக்காது. ஓகேங்களா? எது ஒண்ணுமே அந்த விஷயத்த நம்ம நீண்ட காலம் அனுபவிக்கணும்னா அதுக்கு தசாபுத்தி ரொம்ப அவசியம். அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடக்கணும். குறுகிய காலங்கள் கோச்சாரத்துல ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா அது எல்லாமே அது சுப காரியமா இருந்தாலும் ஒரு நம்ம அச அசுபமா இருந்தாலும் அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அது கோச்சாரம் மாறின உடனே அந்த சம்பவம் இருக்காது. ஓகேங்களா? அந்த சம்பவத்தோட தாக்கம் தெரியும். அதை அதை பலமா அனுபவிக்கணும்னா அதனுடைய தசாபுத்தி இருந்தாதான் ஒரு அதை வந்து சிறப்பா அனுபவிக்க முடியும். இப்போ ஒரு திருமணம் நடக்கணும்னா ஏழாம் பாவத்துல கோச்சாரத்துல ஏழாம் அதிபதி வராரு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதுக்கான சிந்தனை இருக்கும். ஆனா அது திருமணமா அது முடியணும் அப்படின்னா ஏழாம் பாவ அதிபதியோட தசாபுத்தி வந்தாதான் அது வந்து அந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், திருமணம் நடத்த முடியும். ஓகேங்களா? இப்படி இந்த புதன் கூட சேர்ந்த கிரகம், புதன் கூட சேர்ந்த ராகு கேதுகள் இது திரிகோணத்துல சேர்றது, அது போல புதன் ராகு சேர்க்கை இருக்கிறது, இதுதான் வந்து நம்மளுக்கு நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, காதல் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை, புதனோட காரகத்துவம் எல்லாமே பிரச்சனையா இருக்குங்க. ஓகேங்களா? இப்படி நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்குமே நீங்க அது போல ஒரு சூரியன் மேல ராகு போனா ராகு, இந்த ராகு தான் பிரச்சனையை கொடுக்கறது. அதனால நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது போல நம்ம எடுத்து பேசலாம். இப்ப நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா புதன் தான். புதன் வந்து நரம்பு தோலுக்கு காரக கிரகம். திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த ராகு வந்து புதன் மேல போகும்போது இது நடக்குது. புதன் திசையில ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு நடக்குது. புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்குது. இது எப்ப நடக்குதுன்னா இதனுடைய தசாபுத்தி காலங்கள் இருந்ததுன்னா பலமா நடக்குது. ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நம்மளுடைய எளிமையா பலன் சொல்றதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது எல்லாத்தையுமே எப்படி ஒரு ஜாதகத்துக்கு ஈஸியா பலன் சொல்றான் அப்படின்ற வீடியோவை இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல போட்டிருந்தேன். அதை பாருங்க, ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஆரம்ப நிலையில ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு, ஜோதிட பலன் பார்க்கறதுக்கு, தசாபுத்தி எப்படி பார்க்கலாம்னு தெரியவங்களுக்கு நிறைய வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற சேனல்ல இருக்கு. அதை பாருங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு யாருக்கா Jathgam பார்க்கணும்னாலும் என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும் போது, ஒரு வீடியோ நல்லா இருக்கு பிடிச்சிருக்குன்னா அது அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது இன்னும் ஒரு உங்களுக்கு புது புது விஷயத்துல கடவுள் கொடுத்துட்டே இருப்பாரு. பெரும்பாலுமே இந்த ஜோதிடரா இருக்கிறவங்க, ஜோதிட ஆர்வலரா இருக்கிறவங்க, இந்த ரோஹிணி உத்தரம் பூராடம், அதாவது லக்கண புள்ளி, லக்னாதிபதி, ராசி, இந்த நட்சத்திரங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த எதிர்பார்ப்பு இல்லாம சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும், எதுவும் மறைக்காம. அப்படி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும் இந்த பிரபஞ்சத்துல இருந்து. அதனால இதை வந்து ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் நீங்க பயன்படுத்துங்க. கண்டிப்பா ஜோதிட ஆர்வலரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல ரோஹிணி, உத்தரம், பூராடம் இல்லாம உங்களால இந்த ஜோதிடத்துக்குள்ள வர முடியாதுங்க. கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் மீண்டும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.